திண்டுக்கல் அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் கழகதீஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றான அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் கழகதீஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவில் ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இவ்வருடம் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை பகல் 11:30 மணி அளவில் கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா துவங்கி 23/4/2024 செவ்வாய்க்கிழமை தீர்த்தவாரியுடன் 12 நாட்கள் நடைபெறுகிறது. கொடியேற்ற விழாவை முன்னிட்டு கோவில் கொடிக்கம்பம், கோவில் வளாகம் முழுவதும் மலர் பந்தல் அமைத்திருந்தனர். காலை 6 மணி அளவில் ரிஷப ஹோமம், ஹரி ஹோமம் நடைபெற்றது. யாகசாலை பூஜை முடிந்தவுடன் கொடி மரத்திற்கு 16 வகை அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவ வாத்தியங்கள் முழங்க கொடி கம்பத்தில் கோவில் தலைமை குருநாதர் குருக்கள் ரிஷப கொடியேற்றி சிறப்பு பூஜை செய்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை காண்பித்தவுடன் கொடியேற்று விழா நிறைவுற்றது. முன்னதாக முன் மண்டபத்தில் பத்மகிரீஸ்வரர், பிரியவண்டே அம்மன், அபிராமி அம்மன் உற்சவங்களுக்கு மலர் கொண்டு அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு தரிசனத்திற்காக வைத்திருந்தனர். 12 நாட்கள் நடைபெறும் இந்த சித்திரை திருவிழாவில் மாலை வேளையில் அம்மன் வீதி உலாவும், 21ஆம் தேதி திருக்கல்யாணம் வைபவமும், 22ஆம் தேதி அன்று சித்திரை திருவிழா திருத்தோரட்டம் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற தொகுதி திமுக உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான IP Senthilkumar, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன், தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பாலாஜி, திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன் மற்றும் தொழில் அதிபர்கள் GP Venkatesan, OC Pillai Ravi, Sakthi Vinayagar transport Sankaran, Meenakshi Bhavan உரிமையாளர் கோபு, பார்வதி ஸ்ரீ ஸ்ரீதர், வேடசந்தூர் ராமகிருஷ்ணன், வடமதுரை ஜெயக்குமார், திண்டுக்கல் மாமன்ற உறுப்பினர்கள் ஆனந்த் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக சிறப்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அபிராமி அம்மன் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி தலைமையிலான அறங்காவலர்கள் சண்முகவேல், அரவிந்தா செல்போன் வீரகுமார், நிர்மலா மலைச்சாமி மற்றும் செயல் அலுவலர் தங்கம் லதா தலைமையிலான விழா கமிட்டியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.